வணக்கம் மக்களே, இது உங்கள் சேனல் இக்ஷியமர் vlog. இந்த vlogல இன்று இ சேவையின் மையம் வாயிலாக இ சேவை மையத்தின் வாயிலாக சான்றிதழ்களை இலவசமாக ஆன்லைன் வாயிலாக எவ்வாறு பெறுவது, இ சேவை மையத்தை எவ்வாறு பயன்படுத்துவது, அதற்கான வழிமுறைகள், இ சேவை மையத்தின் மூலம் செய்யப்படும் செயல்களுக்கு முன்னோட்டமாக என்னென்ன செய்ய வேண்டும். அன்றாட வாழ்க்கைக்கு நமக்கு வந்து பலவிதமான சான்றிதழ்கள் தேவைப்படுகிறது, சரிங்களா? அதை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் இ சேவை என்ற ஒரு சைட்டின் வாயிலாக ஈஸியாக நம்ம பெற முடியும். அதாவது எங்கேயும் போக தேவையில்லை, வீட்டில் உட்கார்ந்தபடியே நாம் தன்னுடைய சான்றிதழ்களை பெற முடியும். அதற்கு தேவையான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் புட்டப் பண்ணிங்கனாலே போதும், ஆன்லைன் வாயிலாக நீங்களே டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். வித் டிஜிட்டல் சிக்னேச்சரோட கிடைச்சிரும். இதை பற்றி தான் இன்றைய வீடியோ. என்னுடைய சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்கள் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா ஆளுங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். அதை ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா என்னுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக விரைவில் வந்து அடையும். ஓகே மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கூகுள் சர்ச் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா டிஎன்இ சேவை நான் ஆல்ரெடி டைப் பண்ணி வச்சுருக்கேன். டிஎன்இ சேவை சர்ச் பண்ணிட்டோம்னா ஃபஸ்ட்டு வருது பார்த்தீங்களா, டிஎன்இஜிஏன்னு வந்திருக்கு. இது ஃபஸ்ட்டு வெப்சைட். இதுக்குள்ளே கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்கள் சைட்டு ஓப்பன் ஆகும்.
மக்களே, இதுதான் வந்து இ சேவை மையத்தின் அஃபீஷியல் பேஜ், சரிங்களா? இந்த இ சேவை மையம் கொண்டு வந்ததின் காரணம் என்னென்னா, உங்களுக்கு தேவையான அனைத்து சான்றிதழ்களையும் இ சேவையின் மூலமாக எளிமையான முறையில் பெறுவது, அதற்காக தான் கொண்டு வந்தாங்க. இந்த இ சேவை மையம் இரண்டு முறையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒன்று வந்து நீங்கள் வீட்டில் உட்காந்து தானாக இ சேவை வெப்சைட்டை யூஸ் பண்ணி பெற்றுக்கொள்வது. இன்னொன்று வந்து வெளியே இ சேவை மையம்னு தனியாக இருக்கிறது. அதில் போயிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்து நீங்கள் இ சேவை மையத்தின் வாயிலாக உங்களுடைய சான்றிதழ்களை பெற முடியும். இ சேவை மையத்தை தொடர்வதற்கு என்னென்ன வழிமுறைகள், அதைத்தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம், சரிங்களா? இ சேவை மையம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ரைட் சைடில் உள்நுழைவுன்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து துறை உள்நுழைவு, இன்னொன்று பயனாளர் உள்நுழைவு. இந்த பயனாளர் உள்நுழைவு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணணும். போயாச்சு. இப்போ வந்து என்ன சைன்இன் கேட்குறாங்க. பட் யாருக்கு சைன்இன்னா, ஆல்ரெடி யார் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கீங்களோ அவர்கள் தான் சைன்இன் பண்ண முடியும். யார் ஒருவர் யூசர் நேம் பாஸ்வேர்டு வச்சுருக்கீங்களோ அவங்க டைரெக்டாக சைன்இன் பண்ணிடலாம். இதை சைன்இன் யூசர் நேமு பாஸ்வேர்டை போட்டுட்டு இந்த கேப்சா இங்கே போட்டு login கொடுத்தீங்கன்னா ஆகி போயிடும். புதிதாக இந்த சேவையில் சேருபவர்கள் என்ன பண்ணணும்னா, கீழே வந்தீங்கன்னா இதில் நியூ யூசர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, new user, சரிங்களா? இதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி தான் இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய பேர், முழு பெயர் கொடுத்துடணும். இனிஷியலோடு கொடுத்துருங்க. அதாவது ஆ என்ன கார்த்திக்னா ஆ கார்த்திக், ஆ ஸ்பேஸ் கார்த்திக். அடுத்து வந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக், அடுத்து வந்து உங்களுடைய தாலுக்கா, அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர், அடுத்து ஒரு இமெயில் ஐடி, அடுத்து உங்களுடைய Aadhaar no. Aadhaar no நிச்சயமாக கொடுக்க வேண்டும். Aadhaar no இல்லைன்னா இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ரோசஸ் பண்ண முடியாது. ஓகே, அடுத்து வந்து உங்களுடைய ஐடி, login ஐடி, நீங்கள் எப்படி விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கிறலாம். அடுத்து வந்து பாஸ்வேர்டு கேட்குறாங்க. பாஸ்வேர்டில் என்னென்னா அட்லீஸ்ட் ஒரு கேபிட்டல், அட்லீஸ்ட் ஒரு ஸ்மால் லெட்டர், அப்புறம் நியூமரிக்கல் நம்பர், அப்புறம் வந்து ஸ்பெஷல் கேரக்டர், இந்த நாலுடைய கலவையாக இருக்கணும் உங்களுடைய பாஸ்வேர்டு. லென்த்து வந்து ஏழுக்கு மேல் இருக்க வேண்டும். சரிங்களா? ஏழு எழுத்துக்களுக்கு மேல் இருக்க வேண்டும். எல்லாத்தையும் கம்பைன் பண்ணு. எந்த பாஸ்வேர்டை இங்கே யூஸ் பண்ணுறீங்களோ அடுத்ததாக கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட்லையும் அதே பண்ணணும். அடுத்து வந்து இந்த கேப்சா இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப்சா இதை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணி signup கொடுத்துட வேண்டியதான். signup கொடுத்தோன்னே உங்களுக்கு ரிஜிஸ்டர்ட் ஆயிரும். உங்களுக்கு வந்து மெயில் மூலமாக இல்லைன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் மூலமாக உங்களுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சுன்னு வந்துடும். இல்லைன்னா முன்ன இங்கே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரிங்களா மக்களே? அப்படி வந்துருச்சுன்னா நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கிறணும். சரிங்களா? பாஸ்வேர்டு மறந்து விட்டீர்கள் என்றால் இந்த forget possword இதை கொடுத்து நீங்கள் பண்ணிக்கிறலாம். forget பாஸ்வேர்டு கிளிக் பண்ணிங்கன்னா இப்படித்தான் இன்டர்ஃபேஸ் வரும். இதில் உங்கள் ஆதார் நம்பரோ உங்கள் இமெயில் ஐடியோ எதையாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கிற வேண்டியதுதான். இங்கே சர்ச் பண்ணிக்கிற வேண்டியதுதான். உங்களுக்கு பாஸ்வேர்டு என்னென்னு காட்டிடும். சரிங்களா மக்களே? உங்களுக்கு வந்து login கிடச்சிருச்சு. அதனால் இங்கே login நம்பரை கொடுத்துட்டு நீங்கள் என்ட்ரு பண்ணுறீங்க. மக்களே, இப்போ அடுத்த இன்டர்ஃபேஸ் இப்படி தான் ஓப்பன் ஆகும்.
நமக்கு அன்றாட தேவையான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மூலமாக தான் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அதனால் ஃபஸ்ட்லேருந்து ரெண்டாவது ஆப்ஷன் ரெவன்யூன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை. அடுத்த இன்டர்ஃபேஸ் இப்படி ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுக்கு தேவையான certificate எல்லாமே ஷோ ஆகும்.
பாருங்கள், இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்னென்ன நமக்கு முக்கியமானது கம்யூனிட்டி certificate தேவையான இதில் எடுத்துக்கலாம், நேட்டிவிட்டி certificate எடுத்துக்கலாம், இன்கம் certificate எடுத்துக்கலாம், ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் certificate எடுத்துக்கலாம். அடுத்த பேஜ் போங்க. இதுலேயே வந்து அடுத்த பேஜ் பாருங்கள், ஓபிசி certificate. இதில் தான் அடுத்த பேஜில் தான் ஓபிசி certificate வரும். சரி, ஓகேங்களா? இந்த பாருங்கள், unmarried certificate, no male child certificate. சரிங்களா? நோ மேல் சைல்டு, அதாவது எனக்கு எந்த ஆண் ஆண் குழந்தைகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு certificate. இப்போ நமக்கு தேவை இன்கம் certificate. இன்கம் certificate போகிறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இன்கம் certificate இந்த ரெவன்யூவில் போயிட்டு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு இன்கம் certificate டை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணிங்களா?
அதை கிளிக் பண்ணோடனே இப்படி தான் இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து அடுத்து கொடுத்துருக்காங்க என்னென்ன சர்வீஸ் உங்களுக்கு தேவை அதை பற்றி, அப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, அதனுடைய அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளவு, எப்படி அப்ளை பண்ணுவது,
அதை கொடுத்துட்டு ப்ரொசீட்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி ஒரு இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆகும்.
மேலே கொடுத்துருக்காங்களே ரெஜிஸ்டர் can சொல்லிட்டு, இதுதான் முக்கியமான ஒன்று. இதைத்தான் சிட்டிசன் அக்கௌண்ட் நம்பர்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ப்ரொஃபைல் கிரியேட். யாருக்காக அப்ளிகேஷனை ஃபில் பண்ண போகிறீங்களோ அவர்கள் பேரில் இந்த can register ஆகும். இதில் கிடைக்கிற கேன் நம்பரை வச்சு தான் நீங்கள் அப்ளிகேஷனை ஃபர்தர் சப்மிட் பண்ண முடியும். அதனால் இந்த ப்ரொசஸ் மிக மிக அவசியம். இது இல்லைன்னா எந்த விதமான சேவையும் எடுக்க முடியாது. ரிஜிஸ்டர் கேனை கிளிக் பண்ண உடனே இப்படித்தான் அடுத்து உங்கள் இன்டர்ஃபேஸ் காண்பிக்கப்படும்.
மக்களே, இதுதான் can registration. இதுதான் நம்மளுடைய இன்றைய சப்ஜெக்ட், சரிங்களா? இது வந்து கேன் ரெஜிஸ்ட்ரேஷனுங்கிறது வந்து citizen account no. இதை தமிழில் வந்து குடிமக்கள் கணக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது வந்து ஒரு ப்ரொஃபைல் கிரியேட்டிங், சரிங்களா? அதாவது யாருடைய பேரில் certificate வாங்க போகிறீங்களோ அவர்களுக்குடையது. ஸோ இதனால் அவர்களுடைய டீட்டெயிலை இது ஃபுல்லாக ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணால் மட்டுமே உங்களுக்கு இந்த certificate டை வாங்க முடியும், சரிங்களா? இதில் கிடைக்கிற can registration நம்பரை வச்சு தான் அடுத்து அப்ளிகேஷனுக்குள்ளே நுழைய முடியும். நீங்கள் CAN number இருந்தால் மட்டுமே நீங்கள் அடுத்து அப்ளிகேஷனுக்குள்ளே நுழைய முடியும். வாங்க அப்ளிகேஷனுக்குள்ளே மக்களே, இதுதான் நம்மளுடைய சப்ஜெக்ட் can register.
அதாவது
அதாவது கேன் என்ன? Citizen account number. இதை தமிழ் என்ன சொல்லுவாங்கன்னா குடிமக்கள் கணக்கு. கேன் ரிஜிஸ்ட்ரேஷனுங்கிறது ஒரு ப்ரொஃபைல். அதாவது யாருடைய பெயரில் நீங்கள் certificate வாங்க போகிறீங்களோ அவர்களுக்கான ப்ரொஃபைல், அவர்களுடைய டீட்டெயிலை தான் இதில் சப்மிட் பண்ண போகிறீங்க. இதன் மூலம்தான் அவர்களுக்கு ஒரு CAN number registered ஆகும். அந்த நம்பரை வச்சு தான் அப்ளிகேஷனுக்குள்ளே போக முடியும். அதனால் கேன் ரெஜிஸ்ட்ரேஷனுங்கிறது மஸ்ட். ஃபஸ்ட்டாக வந்து இந்த ரெட் கலரில் ஸ்டார் கொடுத்துருக்காங்கல்ல, இது ஃபுல்லாக நிச்சயமாக நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். அதாவது மெண்டேட்டரி சொல்லுவாங்க. இதை ஃபுல்லாக நீங்கள் ரெட் கலரில் உள்ள சிம்பிள் இருக்குல்ல, ஸ்டார் சிம்பிள், அதில் ஃபுல்லாக ஃபில் பண்ணி ஆகணும். எந்த இடத்துல ஸ்டார் இல்லையோ அதை ஆப்ஷனலாக விட்டுறலாம். ஃபஸ்ட்டு வந்து மக்களே டாக்குமெண்ட் டைப், இதில் வந்து Aadhaar no, இதுதான் மெண்டேட்டரி, சரிங்களா? இதை ஃபில் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் ஆதார் நம்பரை கொடுத்துடணும். அதாவது யாருடைய பேரில் certificate வேணுமோ அவர்களுடையது, சரிங்களா? ஓகே, டாக்குமெண்ட் டைப் டூ, இதில் வந்து ration card, PAN card, so அந்த டீட்டெயிலை இதில் மென்ஷன் பண்ணிக்கலாம். இப்படியும் போகலாம். பட் ஆனால் ஆதார் நம்பருக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் அதிகம். அடுத்ததாக வந்து அப்ளிகேஷன்,
பேருக்கு முன்பாக போடுறோம்ல அதுதான்.
டாக்டர், செல்வி, ஸ்ரீ, ஸ்ரீமதி, திருமதி, திரு, செல்வன், அதில் எது வேணுமாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வயசுக்கு ஏற்ற போல். சிலருக்கு திருமணம் ஆயிருக்கும், அவர்கள் எப்படி போடுவீங்க. சிலருக்கு திருமணம் ஆயிருக்காது, அவர்கள் எப்படி போடுவீங்க. சில பேர் குழந்தைகளாக இருப்பாங்க, அவர்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி போட்டுக்கிற வேண்டியதான். அடுத்ததாக அப்ளிகண்ட் நேம், இதில் வந்து உங்கள் யாருக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அவர்களுடைய பேர் முதலில் வந்து இனிஷியலை வந்து முதலில் போடுங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் இடம் விட்டு ஸ்பேஸ் விட்டு அடுத்து பேரை ஃபுல்லாக எழுதுங்க. இன் இங்கிலீஷில் எழுதணும். சரிங்களா? இதில் வந்து நம்ம சிலருக்கு பழக்கம் உண்டு, அதாவது ஒருத்தர் இனிஷியல் போட்டு ஒரு புள்ளி வச்சு அடுத்து போடுவோம். ஆனால் புள்ளி வச்சிங்கன்னா இதில் எடுக்காது. அதனால தான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு வந்து ஒரு இனிஷியல் போட்டு ஸ்பேஸ் விட்டு அடுத்து உங்கள் பேர் ஃபுல் நேமை எழுதிடணும். அடுத்து வந்து விண்ணப்பதாரர் பெயர் இதில் வந்து தமிழில் எழுதிடணும். இதை பண்ணிவிட்டு இங்கே என்ட்ரு கொடுத்தீங்கன்னா, இங்கிலீஷில் டைப் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா மாறிடும், தமிழில் வந்துடும் பேர். அடுத்து வந்து பாலினம், சரியா, ஜெண்டர், ஆனா பெண்ணா என்ன என்பது. அடுத்து வந்து திருமண நிலை என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது திருமணம் ஆனவரா திருமணம் ஆகாதவரா அதை பற்றி. அடுத்து வந்து date of birth, date of birth கொடுத்துக்கிற வேண்டியதான், எந்த டேட்டோ சூஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ரிலேஷன்ஷிப், அதாவது உறவு, அதாவது நீங்கள் யாருடைய டீட்டெயில் மூலமாக நீங்கள் போக போகிறீங்க அவர்களுடைய உறவு, அதாவது தாய் என்றால் தாய், தந்தை என்றால் தந்தை, அந்த உறவை சூஸ் பண்ணணும். சரிங்களா? அடுத்து வந்து தந்தையின் பேர், சரிங்களா, அதை அதுவும் சேம் இனிஷியலோட ஸ்பேஸ் விட்டு ஃபுல் நேம் எழுதணும். அதே மாதிரி இங்கே டைப் பண்ணிங்கன்னா தமிழில் எழுதணும். சரிங்களா? அடுத்து தாயின் பெயர், சரிங்களா, இங்கிலீஷில் பண்ணணும். அடுத்து தாயின் பெயரை தமிழில் பண்ணணும். சரிங்களா? அடுத்து ரிலீஜியன், அடுத்து வந்து ஜாதி, கம்யூனிட்டி, அது கேட்பாங்க, அதையும் ஃபில் பண்ணணும். சரிங்களா மக்களே? அடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், உங்கள்கிட்ட இருந்தால் பண்ண போகிறீங்க, இருந்தால் எழுதுவீங்க, இல்லைன்னா விட்டுறலாம். சரிங்களா? அதாவது யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்க ஏதாவது வேலையில் இருக்காங்களா, இல்லை வேலையில் இல்லையா, படிச்சுக்கிட்டு இருக்காங்களா, அந்த டீட்டெயிலை இதில் கொடுக்க வேண்டியது வரும். சரிங்களா மக்களே? அடுத்து வந்து கரண்ட் அட்ரஸ், அதாவது தற்சமயம் இருக்கும் அட்ரஸ். இதில் வந்து முதல் வந்து மாநிலம் கேட்டிருக்காங்க, என்ட்ரு பண்ணிடுங்க உங்களுடைய மாநிலம். அடுத்து டிஸ்ட்ரிக், எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க. அடுத்து வந்து தாலுக்கா, எந்த தாலுக்காவில் வருது. அடுத்து வந்து ரெவன்யூ வில்லேஜ், அதாவது கிராமம்னா எந்த வில்லேஜில் வருது அது. அப்புறம் வந்து கிராமப்புறத்தில் இருக்கீங்கன்னா எந்த அட்மின் எதுக்குள்ளே வரீங்க, அட்மின் யூனிட்டில், அதாவது நிர்வாக அலகுன்னு சொல்லுவோம். செலக்ட் பண்ணிங்கன்னா இதை வந்து ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஆப்ஷனில் கொடுத்துக்கிட்டே வரும். சரிங்களா? அதே அதுக்குள்ளே தான் நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது வரும். வேறு எங்கேயும் நீங்களாக தேடி டைப் பண்ணி ஒன்றும் பண்ண தேவையில்லை. அதுக்குள்ளே உள்ள இதில் வந்து உங்களுக்கு தெரியும், அந்த இதை மட்டும் செலக்ட் பண்ணி பண்ணிக்கிற வேண்டியதுதான். அடுத்து வந்து உங்களுடைய தெரு பேர், ஸ்ட்ரீட் நேம், இதை வந்து ஸ்ட்ரீட் நேம் எழுதணும். ஓகேங்களா? அடுத்து வந்து பிளாக் நம்பர் இருந்தால் எழுதுவீங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அடுத்து உங்கள் அஞ்சல், அதாவது அஞ்சல் எண், பின்கோட் நம்பர், அதை என்டர் பண்ணணும். சரிங்களா மக்களே? அடுத்து இந்த சைடில் உங்களுடைய வார்டு, வார்டு நம்பர், எந்த வார்டில் இருக்கீங்க அது. அடுத்து வந்து உங்கள் தெரு பெயர் எண், தெரு பெயர் எண் என்ன, அதாவது தெருவுடைய எண் நம்பர், குக்கிராமம்னா இல்லைன்னா பேர் இருந்தால் பேர் எடுத்துருங்க. சரிங்களா? அடுத்து உங்கள் வீட்டுடைய அட்ரஸ், டோர் நம்பர், அது இருந்தால் எழுதிடுங்க. சரியா மக்களே? அடுத்து வந்து மக்களே அடுத்து வந்து பர்மனெண்ட் அட்ரஸ், அதாவது நீ கரண்ட் அட்ரஸும் பர்மனெண்ட் அட்ரஸும் ரெண்டுமே ஒன்று என்றால் இங்கே வந்து permanent address as a current address அப்படின்னா இதை செக் கொடுத்துட வேண்டியதான். டிக் படிச்சு விட்டுட்டீங்கன்னா ஒரே அட்ரஸ் தான் காட்டும். இல்லை ஒரு சிலருக்கு வந்து ரெண்டு அட்ரஸ் இருக்கும் அப்படின்னா அடுத்த பர்மனெண்ட் அட்ரஸ் இதை போடணும்னா இதில் போட்டு மாற்றிக்கலாம். நீங்கள் பேரை போட்டு என்னென்ன டீட்டெயில் கேட்டாங்களோ அது மாதிரி போட்டு பண்ணிக்கிற வேண்டியதுதான். ஓகே மக்களே, அடுத்ததாக நீங்கள் என்ன பண்ணணும்னா கான்டாக்ட் டீட்டெயில், இதில் வந்து உங்களுடைய தொலைபேசி எண், சரிங்களா? அடுத்து உங்கள் இமெயில் ஐடி, மின்னஞ்சல் முகவரி, சரிங்களா? பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த இது வந்து பேங்க் டீட்டெயில் கேட்டிருக்காங்க. பேங்க் டீட்டெயில் கொடுக்கணுன்னா கொடுக்கலாம், இல்லைன்னா இது ஆப்ஷனல் விட்டுறலாம், விட்டுட்டலாம். இப்போ என்ன பண்ணுவீங்க, இப்போ ஒரு ஜென்ரேட் ஓடிபி இதை கிளிக் பண்ணும்போது உங்களுடைய பதியப்பட்ட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த நம்பரை வச்சுக்கிறணும். அதை வந்து அடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் கம் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஓடிபியை அங்கே சப்மிட் பண்ணிடணும். சப்மிட் பண்ணோன்னே உங்களுக்கு ஸ்க்ரீனில் உங்களுடைய CAN number show ஆகிவிடும். இதை சேவ் பண்ணி வச்சுக்கிறணும். சரியா மக்களே? கேன் நம்பரை வச்சு தான் ஃபர்தர் அப்ளிகேஷனுக்குள்ளே போக முடியும். மக்களே, இப்படி தான் can registration ஆனோன்னே can number உங்களுக்கு கிடைச்ச உடனே அந்த கேன் நம்பரை எடுத்து, சரிங்களா, இங்கே டைப் பண்ணிட வேண்டியதான். நீங்கள் டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்துட வேண்டியதான். சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய CAN number show ஆயிரும். சரிங்களா? உங்களுடைய CAN number show ஆகிவிடும். CAN number show ஆனவுடனே என்ன பண்ணணும்னா இங்கே வந்து அடுத்து கேட்டிருப்பாங்க கீழே உங்களுடைய Aadhaar no, அடுத்து வந்து உங்கள் அப்ளிகேண்ட்டோட டேட் ஆஃப் பர்த் கேட்டிருப்பாங்க. ஸோ இது ரெண்டையும் ஃபில் பண்ணிவிட்டு ஜெனரேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா அது இப்படி ஒரு இன்டர்ஃபேஸ் வரும். இதில் வந்து நீங்கள் ஏதாவது எடிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, உங்களுடைய can register டீட்டெயிலில் ஏதாவது எடிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதை கிளிக் பண்ணலாம். எடிட் can டீட்டெயிலில் ஏதாவது மாற்றங்கள் பண்ணணும் என்று, சரிங்களா? அப்படி தேவையில்லை என்றால் நீங்கள் இந்த ப்ரொசீட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் போக வேண்டிய அப்ளிகேஷன் ப்ரொசஸ்க்குள்ளே போய்விடுவீங்க. இதுதான் மக்களே உங்களுடைய certificate வாங்கிறதுக்காக can registration இதுதான். சரிங்களா மக்களே? என்னுடைய விளக்கம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புரியாதவர்கள் கமாண்டில் கேளுங்க, சொல்கிறேன். சரிங்களா மக்களே? என்னுடன் தொடர்ந்து பயணிங்க. மற்றும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.